பிரபல ஆன்லைன் மோசடி மாஃபியா குடும்பத்தை சேர்ந்த 11 பேருக்கு ஒரே நேரத்தில் தூக்கு தண்டனையை நிறைவேற்றி சீன அரசு அதிர்ச்சி அளித்துள்ளது. உலகளவில் ஆன்லைன் மோசடிக்கு பெயர் போன மாஃபியா கும்பலாக மிங் குடும்பம் அறியப்படுகிறது. இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தொலைத்தொடர்பு மோசடி, சட்டவிரோத சூதாட்ட விடுதிகள், போதைப் பொருள் கடத்தல், பாலியல் தொழில் போன்ற பல குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். சீன எல்லைக்கு அருகில் மியான்மரில் உள்ள லாவ்கைங் நகரம் இவர்களின் கோட்டையாக இருந்துள்ளது. குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து IT வேலை என ஆட்களை அழைத்து வந்து இந்த நகரில் அவர்களை அடிமைகளாக அடைத்து வைத்து ஆன்லைன் மோசடிகளில் இந்த குடும்பத்தினர் ஈடுபடுத்தி வந்துள்ளனர். அதில் பெரும்பாலானோர் சீனர்கள் என்றும் அவர்கள் மீண்டும் சீனாவுக்கு திரும்புவதை தடுக்க இந்த குடும்பத்தினர் அவர்களை சுட்டுக் கொன்றதாகவும் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதுபோன்ற குற்ற சம்பவங்களால் 14 சீனர்கள் உயிரிழந்ததாக நீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி பல குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு $1.4 பில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் 12,000 கோடி ரூபாயை இந்த கும்பல் சம்பாதித்துள்ளதாக கூறப்படுகிறது. மியான்மர் அரசு மேற்கொண்ட தீவிர நடவடிக்கையில் 2023 மிங் குடும்பத்தை சேர்ந்த பலர் கைது செய்யப்பட்டு சீன அரசிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 11 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. தற்போது அந்த 11 பேருக்கும் ஒரே நேரத்தில் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சீன ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.